கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மிகுந்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் ஆண்டவர் தந்தருளுகிற அவருடைய அருமையான திருவார்த்தை யோபுவின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 18வது வசனம். அவர்கள் காற்று முகத்தில் இருக்கிற துரும்பை போலவும் பெருங்காற்று பறக்கடிக்கிற பதரை போலவும் இருக்கிறார்கள். எனக்கருமையான தேவனுடைய ஜனமே, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கிறது? எந்த சூழ்நிலையில் உங்களுடைய வாழ்வின் பிரயாணம் சென்று கொண்டிருக்கிறது? இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் பெருங்காற்று என்கிற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பெருங்காற்று என்றால் என்ன என்று நான் உங்களோடு சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த பெருங்காற்று பறக்கடிக்கிற பதரை போல் இருக்கிறார்கள் என்று வேதத்திலே வாசித்தோம். பெருங்காற்று வந்தால் எந்த விதமான பொருளும் அந்த காற்றினால் பறந்து போகிறது, அந்த பொருட்களினால் அசைக்கப்படுகிறது. இரண்டாவது, யோபுவினுடைய பிள்ளைகள் வீட்டிலே இருந்த பொழுது பெருங்காற்று வந்து வீட்டின் 4 மூலைகளிலே மோதினவுடன் அந்த வீடே சரிந்து அதனுள் இருந்தவர்கள் மாண்டு போனார்கள். இரண்டாவது, பெருங்காற்று என்பது மரணத்தையும் மரண பயத்தையும் காண்பிக்கிறது. மூன்றாவது, இந்த பெருங்காற்று என்பது எதை காண்பிக்கிறது? அவர் பெருங்காற்றை எழும்ப பண்ணி கடலை கொந்தளிக்க பண்ணுகிறார். அப்படியானால் பெருங்காற்று என்பது கொந்தளிப்புள்ள ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு உங்களுடைய இருதயம் கொந்தளித்து கொண்டிருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கை கடலை போல கொந்தளிக்கிறதா? நிம்மதியே இல்லை, நிம்மதியாக வாழ முடியவில்லை, எனக்கு எல்லாம் இருக்கிறது ஆனால் நிம்மதி இல்லை, எனக்கு எதுவும் இல்லை, நிம்மதியும் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, மரித்து விடுவேனோ என்று பயந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, என்னுடைய குடும்பம் காற்றில் பறக்கிற ஒரு பதரை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று தலையில் அடித்து கொண்டு புலம்புகிற தாயாரே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், சீசர்களுடைய வாழ்க்கையிலையும் என் மகனே மகளே ஒரு பெருங்காற்று வந்தது, ஆனால் அங்கு நான் எழுந்து நின்றேன், அந்த பெருங்காற்றை நான் அதட்டினேன். வேதம் சொல்லுகிறது, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எழும்பியிருக்கிற மனிதர்கள் மூலமாய், மற்றவர்கள் மூலமாய், எவர்கள் மூலமாய் இந்த பெருங்காற்றின் வல்லமை எழுந்திருந்தாலும் இயேசு அதற்கு விரோதமாய் எழுந்திருக்க போகிறார். அவர் அதை அதட்ட போகிறார். இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கை அமைதி கொள்ளட்டும். இன்று முதல் உங்களுடைய இருதயம் அமைதி கொள்ளட்டும். இன்று முதல் உங்களுடைய சூழ்நிலை அமைதியாக மாறட்டும். கர்த்தர் அந்த காரியத்தை செய்ய போகிறார். நிறைவேறட்டும். ஆமென்.